அனைவருக்கும் வணக்கம். சிவனின் அம்சத்தில் பிறந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் சிவன் வழிபாடு, சிவன் நினைத்தால் மட்டுமே சிவனுடைய கோவிலுக்கு நம்மால் செல்ல முடியும். அந்த வகையில் சிவபெருமானின் சக்தி அதீத சக்தி கொண்டதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவனின் அம்சத்தில் பிறந்திருப்பவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனின் அம்சத்தில் அனைத்து ராசிகளுமே இருந்தாலுமே குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்கள் சிவன் மீது மிகுந்த பற்றுடையவர்களாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் சிவனின் மீது நம்பிக்கையினால் இருக்கும் இவர்கள் காலப்போக்கில் சிவனே பரம்பொருள் என்னும் நிலையில சரணடைவாங்க. அப்படி இவர்கள் சிவபக்தர்களாக மாறும்போது தடங்கள், தடை, சோதனை என அனைத்து சோதனைகளுமே கடந்ததாக வேண்டும். ஏனெனில் சிவன் வழிபடுவதற்கு ஆரம்பத்தில் மிக அதிக கஷ்டங்கள் வரும். அந்த உலக பற்றிய புரிதலை பற்றுதலை உணர்த்தவே சிவன் அதிகம் கஷ்டங்களை தரக்கூடியவராக கூறப்படுது. அப்படிப்பட்ட கஷ்டங்களை பெற்றாலுமே சிவனின் அம்சத்தில் இருக்கும் நான்கு ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறுவாங்க. இந்த ராசிக்காரர்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மேச ராசிக்காரர்கள். பரிபூர்ணமாக வணங்கக்கூடிய தெய்வம் முருகன் தான். ஆனால் இவர்களுக்கு சிவனின் அம்சம் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் நாற்பத்தெட்டு வயதுக்கு பிறகு மிக சிவபக்தர் உடையவர்களாக மாறிவிடுவாங்க. இவ்வாறு மாறுவதால் எக்கச்சக்க நன்மைகள் இவர்களுடைய ராசிகளை பெறக்கூடியதாகும். இவர்கள் முயற்சித்த பல விஷயங்களில் தடைப்பட்டு போனாலுமே சரியான நேரத்தில் கிடைக்க வேண்டிய கிடைக்கிறது கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேஷராசியின் அதிகார வர்க்கத்தில் பணியாற்றுபவர்களாக இருந்தாலுமே வயது ஆக ஆக இவர்கள் சிவத்தன்மை உணர்ந்து சிவனே இறைமலை மாறி எக்கச்சக்க நன்மைகளை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் சிவனின் மீது அதிக பற்றுடையவர்களாக இருப்பாங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள். கோபத்தன்மையினால் நிறைய உறவுகளை இழந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மனதளவில் குழந்தை மனம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் மிகவும் நேர்மையுடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. இந்த அம்சம் சிவனின் தன்மையாகும். இந்த ராசிக்காரர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டுதலால் நிறைய எதிரிகளை பெறுவாங்க. நேர்மையாக பணியாற்றினால் இவர்கள் வெல்லலாம் என்னும் சிவ அம்சம் கொண்டிருப்பதால இவர்கள் சிவனை வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் அடிப்படையிலேயே மிகப்பெரிய சிவபக்தர்களாக இருப்பாங்க. ஆனால் வழிபடுவதுதான் சற்று குறைவாக இருக்கும். இருப்பினுமே கன்னிராசிக்காரர்கள் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டும் நபர்களாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னிடம் இருக்கக்கூடிய சிவத்தன்மை அம்சத்தை ஆரம்பத்திலேயே உணராமல் இருந்தாலுமே இறுதியில் சிவனை வணங்கி மோட்சம் பெறுவாங்க.
அடுத்ததா கும்பராசி. சிவன் அம்சத்தை கொண்டிருப்பவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு எக்கச்சக்க கஷ்டங்கள் வந்தாலுமே கடைசி நேரத்தில் இவர்களிடம் இருக்கும் சிவத்தன்மை இவர்களை காப்பாற்றும். குறிப்பாக இருபத்தி ஐந்து வயது முப்பத்தி ஐந்து வயது வரை எண்ணற்ற துயரங்களை கும்பராசிக்காரர்கள் அனுபவித்து இருப்பாங்க. சிலருக்கு கடைசி வரை வாழ்க்கையே போராட்டமாக இருந்தாலுமே முடிவு என்பது சிவன் அம்சத்தால் நல்லதாகவே அமையும். எனவே கும்பராசிக்காரர்கள் மனம் தளராமல் சிவனை வழிபடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நேரத்தை வைத்து நமக்கான நட்சத்திரங்கள், லக்னம், ராசி ஆகியவை கொண்ட ஜாதகம் கணிக்கப்படுது. அப்படி நமக்காக அமைத்த நட்சத்திரத்தை பெற்று நாம் எந்த வகையில் இருக்கும் சிவபெருமான ரூபங்களை வைத்து வழிபட வேணும் என்பதை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நந்தியுடன் கூடிய சிவபெருமான வழிபடுவதால் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முறையாக நம்ம சிவபெருமான வழிபடுவதால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் சிவனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பரணி நட்சத்திரக்காரர்கள் சக்தியுடன் இருக்கக்கூடிய சிவன். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சிவன் தனியாக இருக்கக்கூடிய நிலை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறை சூடிய சிவபெருமான வழிபடுவது நல்லது. மிருக சீரிசத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகனுடன் இருக்கக்கூடிய சிவனை வழிபடுவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகம் அபிஷேகம் செய்யக்கூடிய சிவன். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் விரு விநாயகர் முருகனுடன் இருக்கக்கூடிய சிவன். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆழக்கால விஷத்தை எடுத்துக்கொள்ளும் ஈசன். ஆயில்யம் நட்சத்திரம் விஷ்ணுவுடன் இருக்கக்கூடிய சிவன். மகம் நட்சத்திரம் விநாயகரின் மடியில் வைத்த நிலையில் உள்ள சிவன். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தரக்கூடிய சிவன். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தில்லை நடராஜர். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தியான கோலத்தில் இருக்கக்கூடிய சிவன். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நந்தி தரிசித்தபடி பார்வையுடன் இருக்கக்கூடிய சிவன். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகஸ்கரலிங்கம். விஷாகம் காமதேனு. அனுசம் ராமர் வழிபடும் சிவன். கேட்டை நந்தியுடன் இருக்கக்கூடிய சிவன். மூலம் நட்சத்திரம் சர்ப விநாயகருடன் இருக்கக்கூடிய சிவன். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவசக்தி கணபதி. உத்திராடம் ரிஷபத்தின் மேல் அமர்ந்த பார்வதி. சிவலிங்கத்திற்கு செய்யும் அபிஷேகத்தை காணும் சிவன். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரனால் அமர்ந்து கணபதியை ஆசீர்வதிக்கும் சிவபெருமான். அவிட்டம் மனக்கோலத்துடன் இருக்கக்கூடிய சிவன். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரிஷபம் மீது சக்தியுடன் அமர்ந்த சிவன்.
பூரட்டாதி விநாயகர் மடியின் அமர வைத்து சக்தியின் அருகில் இருக்க காட்சி தரும் சிவன். உத்திரட்டாதி நட்சத்திரம் கைலை மலையில் அமர்ந்து அருள் தரும் ஈசன். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்துடன் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானை அடைவதற்கு சரணாகதி ஒன்றே வழியாகும். அவரை முழுமையாக சரணடைபவர்கள் வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புறுவாங்க. சிவபெருமானை வழிபடுவதற்கு நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு. சிவாலயங்களை வழிபடுவதற்கான முறைகளும் ஏராளமாக இருக்கு. அவர் நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஈசனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். சிவன் கோவில் நுழைந்தவுடன் நம்முடைய கண்களில் பிரம்மாண்டமாக தெரியும் கோபுரம் அப்படின்னு பார்த்தா ராஜகோபுரம். அதனை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிவிட்டு தான் கோவிலுக்கு நுழைய வேணும். கோவிலுக்கு வர முடியாதவர்கள் கூட தூரத்துல இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கு சமமாகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவாலயத்துல வணங்கும் போது நம்ம படிபீடத்தின் முன்னால் அமர்ந்து வணங்குவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதன் அருகில் சென்று கீழே விழுந்து நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் ஆகியவற்றை அந்த இடத்துல பலி கொடுத்து விட்டு இறைவனை வணங்க வேண்டும் என்பதே இந்த பலிபீடம் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கு. பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம், ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் செய்ய வேண்டும். மேலும் இருக்கரம் குவித்து தலைக்கு மேல் வைத்து வணங்குவது நல்லது. நீங்கள் உங்களது வாழ்க்கையில வெற்றி பெற விரும்பினால், செல்வந்தராக நினைத்தால் நிச்சயம் சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். கொடிக்கம்பத்துல தான் கோவிலின் திருவிழாக்களும் கொடியேற்றி அதனை ஊர் முழுவதும் தெரிவிப்பாங்க. அப்போது அதை அடுத்து சிவனின் வாகனமான நந்தியின் மண்டபம் அமைஞ்சிருக்கு. இவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்னே சிவனை வணங்க வேண்டும் என்பது ஐதீகமாக இருக்கு. சன்னதியின் முதலில் அருள்பாலிக்கக்கூடிய முழு முதல் கடவுளான விநாயகரை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அடுத்து மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய நாம சிவபெருமான ஒரே சிந்தனையுடன் வணங்க வேண்டும். பின் பிரகாரம் உள்ள முருகன், அம்பிகை, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவரை வணங்க வேண்டும். கடைசியாக இறைவனை தரிசிக்கும் வரும் பக்தர்களின் கோரிக்கைகளை கணக்கெடுக்கும் சண்டிகேஸ்வரர் முன் வந்து நின்று நாம கைத்தட்டி சண்டிகேஸ்வரரையும் வணங்குவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. இது போலதான் நம்ம சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவனின் அருளை பெறுவதற்கான வழிகளாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.